அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒரு சுவாரஸ்யமான சம்பவம், அதுல நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினைகள் என்னென்ன, பாடங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஒருத்தர் அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கார். திடீர்னு மேகத்திலிருந்து ஒரு சப்தம் ஒன்று வருது. மேகமே, இன்னாருடைய தோட்டத்துல இன்னாருடைய இடத்துல நீ மழை பெய்து விடு அப்படின்னு சொல்லி பெயர் சொல்லி ஒரு சப்தம் ஒன்று கேட்குது. இவர் ரொம்ப ஆச்சரியமா போயிருது. அப்படி நடந்து போய்கிட்டே இருக்கும்போது பார்த்தா மற்ற எந்த இடத்துலையும் மழை இல்லை, ஒரே ஒரு தோட்டத்துல ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் மழை பெய்யுது. மழை பெஞ்சு அப்படியே வாக்கியா வரப்படெல்லாம் தண்ணி அப்படியே ஓடுது. அந்த தண்ணி பின்னாடியே அப்படியே ஃபாலோ பண்ணி போறாரு. ஒரு தோட்டம் இருக்குது. அந்த தோட்டத்துல ஒருத்தர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவர் கூப்பிடுறாரு அந்த தோட்டக்காரர், யா அப்துல்லா இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. உன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இன்னும் என்னுடைய பேர் இதுதான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மேகத்துல சொல்லப்பட்ட பெயரும் இவருடைய பெயரும் ஒன்னா இருக்கு. இவர் ரொம்ப ஆச்சரியமா போச்சு. இப்ப நான் வந்துகிட்டு இருந்தேன், இந்த மாதிரி ஒரு சப்தம் ஒண்ணு கேட்டுச்சு, உன் தோட்டத்துல மழை பெய்யணும் அப்படின்னு சொல்லி சத்தம் கேட்டுச்சு. பார்த்தா எந்த இடத்துலயும் மழை இல்லை, உன் தோட்டத்துல மட்டும்தான் மழை பெய்யுது, நீ மட்டும்தான் இங்க அறுவடை மகசூல் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, என்ன விஷயம், என்ன விசேஷமா என்ன செய்யற அப்படின்லாம் விசாரிக்கிறார். அதுக்கு அந்த தோட்டக்காரர் சொல்றாரு, நான் எனக்கு இந்த நிலத்து மூலமா கிடைக்கிற இந்த விவசாயத்து மூலமா கிடைக்கிறத நான் 3 பங்கா பிரிச்சிருவேன். 3 பங்கா பிரிச்சு ஒரு பங்கை அப்படியே நான் தர்மம் பண்ணிடுவேன், இன்னொரு பங்கை என்னுடைய குடும்ப செலவுக்கு வச்சுக்குவேன், இன்னொரு பங்கை மறு முதலீட்டுக்கு நான் பயன்படுத்திக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த சம்பவத்திலிருந்து நமக்கு என்னென்ன படிப்பினைகள்லாம் கிடைக்குது அப்படிங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நம்பர் 1, அல்லாஹ்வுடைய கராமத்தை அவனுடைய அடியார்கள் சமயங்கள்ல பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும். எப்படி இந்த சம்பவத்துல வானத்திலிருந்து ஒரு சப்தம் வந்துச்சா இல்லையா, இது அல்லாஹ்வுடைய கராமத், அல்லாஹ்வுடைய அற்புதம். இதை சில சமயங்கள் சில அடியார்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய இறை நேசர்களுக்கு இந்த கராமத் அப்படிங்கிற ஒரு அற்புதம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கிடைக்கும். நபிமார்கள் அவங்க மூலமா அற்புதங்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கு பேரு முஅஜிஸான்னு சொல்லுவோம். இறைநேசர்கள், நபிமார்கள் அல்லாம இறைநேசர்கள் மூலமா இது மாதிரி அற்புதம் நடந்துச்சு அல்லது தன்னுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் ஏதாவது காட்ட விரும்பினா அப்படின்னா அந்த அற்புதங்களுக்கு கராமத் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த கராமத் அடிப்படையில தான் வானத்திலிருந்து ஒரு சப்தம் ஒண்ணு கேட்குது, அவரும் அந்த நடந்து போயிட்டு இருக்கிறவங்க அதை கேட்கிறார். இந்த சம்பவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ரெண்டாவது படிப்பினை என்னன்னா, மழை எப்ப பெய்யும், எந்த இடத்துல பெய்யும், எவ்வளவு நேரம் பெய்யும், எவ்வளவு சென்டிமீட்டர் பெய்யும் அப்படிங்கிறது மழையை பத்தி உண்டான சமாச்சாரங்கள் எல்லாத்தையுமே படைத்த ரப்புல் ஆலமீன் தான் தெரிந்து வச்சிருக்கான். அவனுக்கு தான் தெரியும் எந்த இடத்துல மழை பெய்ய வைக்கணும், எந்த இடத்துல மழை பெய்ய வைக்க கூடாது. இந்த இல்மு இந்த நாலேஜ் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்கு. இது மாதிரி 5 விஷயங்கள் இருக்கு. மழையோட சேர்த்து மொத்தம் 5 விஷயங்கள் இருக்கு. இந்த 5 விஷயங்களுக்கு பத்தி உண்டான நாலேஜ் அல்லாஹுக்கு மட்டும்தான் இருக்கு. சூரா லுக்மானுடைய கடைசியில ஒரு ஆயத்தை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுவான். இன்னல்லாஹ இன்தஹு ஸஆ வ யுனஸ்ஸில் கைஸ் அப்படின்னு சொல்லி மழை எப்ப பெய்யும், எவ்வளவு தூரம் பெய்யும், எவ்வளவு நேரம் பெய்யும் அப்படிங்கிற எல்லா நாலேஜும் அல்லாஹ் ஒருத்தனுக்கு தான் இருக்கும். மூணாவது படிப்பினை, ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா முதல்ல அது வெரிஃபை பண்ணணும். ஒரு விஷயம் கிடைச்ச உடனே அதை 4 பேருக்கு சொல்றதோ அல்லது 4 பேர்கிட்ட ஷேர் பண்றதோ வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் மூலமா அதை வந்து ஷேர் பண்றதோ இது வந்து தவறான செயல். இவருக்கு இந்த பேர் வந்து வானத்திலிருந்து சத்தம் கேட்டுச்சு. இப்படி நடந்த உடனே அவர் போறாரு, தோட்டத்துல ஒருத்தர் வேலை செய்யறத பாக்குறாரு, அவரை சும்மா கூப்பிடுறாரு. கூப்பிட்டு விசாரிக்கிறார், உன் பேர் என்ன, நீ என்ன பண்ற, என்ன ஏன் இங்க வேலை பார்த்துட்டு இருக்க? அப்போ அவர் அவருடைய பெயரை சொல்றாரு, நான் தான் இந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாரு. அப்போ முதல்ல வந்து விசாரிக்கிறார். எடுத்த உடனே இந்த மாதிரி சத்தம் கேட்டுச்சு நீ தானா அது அப்படின்லாம் வந்து சொல்லாம முதல்ல வந்து அவர் விசாரிக்கிறார். வானத்திலிருந்து சப்தம் கேட்டதுமே அந்த கேட்ட நபர் அவர்கிட்ட விசாரிக்கிறார். நாலாவது படிப்பினை, நம்ம வந்து ஒருத்தருடைய பெயர் தெரியல அப்படின்னா, அதாவது நம்ம டீ குடிக்க போறோம் அல்லது வேற எங்கேயாவது போறோம், அவங்க மற்றவங்களை பத்தி பேரு தெரியாது அப்படின்னா முறையா கூப்பிடணும். அதை கூப்பிடுறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு இல்லையா? அண்ணன் கூப்பிடுவோம், மாமான்னு கூப்பிடுவோம், அண்ணா இங்க கொஞ்சம் வாங்கினேன் அப்படின்னு, தம்பி கொஞ்சம் இங்க வாப்பா அப்படின்னு, இதுதான் கூப்பிடக்கூடிய முறை. அரபுகள்கிட்ட என்ன பழக்கம் அப்படின்னா, யாருக்கும் பெயர் தெரியாத நபரை எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா, அப்துல்லா, அல்லாஹ்வுடைய அடியார் இங்க வா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அப்படித்தான் இவரும் கூப்பிடுறாரு, யா அப்துல்லா இங்க வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. அப்ப பெயர் தெரியாத ஒரு நபரை கூப்பிடுறதா இருந்தா நாம கண்ணியத்தோட மரியாதையோட தான் அவரை கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி தெரியுது. இந்த சம்பவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அஞ்சாவது படிப்பினை என்ன அப்படின்னா, எந்த சூழ்நிலையிலையும் நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாம ஒரு அச்சீவ் பண்ணி போய்கிட்டே இருக்கோம். அப்ப இன்னொருத்தர் வந்து கேட்குறாங்க, ஏங்க பிஸ்னஸ்ல இவ்வளோ டாப்பா இருக்கீங்களே, இவ்வளோ நாலேஜபிளா இருக்கீங்களே, இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி யாராவது கேட்டாங்க அப்படின்னா அதுக்கான ரீசனை நாம சொல்லி கொடுக்கணும். அதுக்கான ரீசனை மறைக்கக்கூடாது. இல்லைங்க இது வராது, அப்படிங்க இது இப்படிங்க அப்படின்னா மழுப்பு கூடாது. என்ன ரீசன் அப்படிங்கிறத நாம வந்து பிறருக்கு சொல்லி கொடுக்கணும். இந்த சம்பவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஆறாவது படிப்பினை, நமக்கான வருவாய்க்கு தோதுவா நம்மளுடைய தர்மம் இருக்கணும். இப்ப அவர் தர்மம் செஞ்சதுனாலதான் மற்ற எந்த இடத்துலையும் மழை கிடையாது, அவருடைய தோட்டத்துல மட்டும் ஸ்பெஷலா அல்லாஹ் மழையை கொடுக்குறான் அப்படின்னா அது தர்மத்தினுடைய பலன்தான். இந்த சம்பவத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஏழாவது படிப்பினை, நம்மளுடைய குடும்பங்களுக்கு செலவு செய்யக்கூடியது ஒரு ஆண்மகனுடைய கடமை அப்படிங்கிறது தெரியுது. அவர் கிடைக்கிறது எல்லாத்தையும் அப்படியே தூக்கி மொத்தமா கொடுத்துட்ற, மூணா பிரிச்சு ஒரு பங்கு வெளியே கொடுக்கிறார், ஒரு பங்கு தான் குடும்பத்துக்கும் செலவு பண்றார். அதே மாதிரி சொந்தமா உழைக்கணும் அப்படின்னு சொல்லி தெரியுது.
தன்னுடைய தோட்டம் தான் அப்படின்னு சொல்லி உக்காந்துக்கிட்டு கால் மேல கால் போட்டு உக்காந்துக்கிட்டு வேலையை வாங்கலை, அவரும் சேர்ந்து உழைக்கிறார். அப்ப சொந்த உழைப்பிலிருந்து நாம சாப்பிடணும், சொந்த உழைப்பிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை, கிடைக்கக்கூடிய சன்மானத்தை குடும்பங்களுக்கு செலவு செய்யணுங்கிறது தெரியுது. எட்டாவது மிக முக்கியமான படிப்பினை, ரிசுக்கு வந்து அல்லாஹ் கொடுப்பான் அல்லாஹ் கொடுப்பான்னு நாம கால் மேல கால் போட்டு உட்கார்ந்திருந்தா நமக்கு எதுவும் கிடைக்காது. நாம அதுக்காக வேண்டி முயற்சி பண்ணணும், அதுக்காக ட்ரை பண்ணணும், அதுக்காக வேண்டி ஓடணும். அப்படி நாம முயற்சி பண்ணோம் அப்படின்னா அதை முடிச்சு வைக்கிறது, நல்லபடியா நமக்கான பலனை கொடுக்கறது அது அல்லாஹ்வுடைய வேலை அப்படின்னு இந்த சம்பவத்திலிருந்து இந்த மாதிரி 8 படிப்பினைகள் நமக்கு கிடைக்குது. சரி, இது என்ன கதையா கற்பனையா அப்படின்னா இல்லை, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ் தான் இது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்க சஹீஹ் முஸ்லிம்ல பதிவாயிருக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.